கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 27வது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம், நம்முடைய வாழ்க்கையிலே அக்கறையின்மை கடவுளுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கு தடையாக காணப்படும். எனவே அது நம்முடைய வாழ்க்கையிலும் பாதிப்பை கொண்டு வரும். எனவே நாம் அக்கறையின்மையை, அதாவது அசதியை நாம் விட்டுவிட்டு ஜாக்கிரதையாய் விசுவாசத்தோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லி தியானித்தோம். இந்த 27வது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களையும் மகத்துவங்களையும் நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்களுடைய இருதயத்தின் கண்களை நீங்க திறந்தருளுங்க. நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு செவி சாய்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த 27வது நாளிலும் 40 நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் முதல் 27ஆம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராக வாழ்வதற்கு தடையாக காணப்படுகின்ற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது வேசித்தனம் அல்லது விபசாரம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நீ கானான் தேசத்திலே செய்த வேசித்தனத்தை கல்தேயர் மட்டும் எட்டச் செய்தாய், அதனாலும் நீ திருப்தி அடையாமற் போனாய். இந்த வசனம் இஸ்ரவேல் மக்களை பார்த்துதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே வேசித்தனம் என்பது கர்த்தரையும் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளையும் மறந்து பிற தெய்வங்களை வணங்குவதை குறிக்கின்றது. இந்த இஸ்ரவேல் மக்கள் தங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி வந்த ஆண்டவரை மறந்து தங்களை சுற்றிலும் உள்ள மக்கள் வழிபட்டு வந்த தெய்வங்களையும் தாங்கள் அடிமைப்பட்டிருந்த தேசத்திலே அந்த மக்கள் வணங்கி கொண்டிருந்த தெய்வத்தையும் வணங்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் செய்கின்ற உலக வழக்கங்களை எல்லாம் இவர்களும் பின்பற்றி கர்த்தரை மறந்து கர்த்தர் கொடுத்த கட்டளைகளையும் மறந்து சோரம் போனார்கள். இதனால் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான தீய செயல்களிலே ஈடுபட்டு கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளானார்கள். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை உயர்த்தி வைத்த ஆண்டவரை மறந்து நாம் இந்த உலகத்தின் மக்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களையும், இந்த உலகத்தின் மக்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால் அதுவும் நம்முடைய வாழ்க்கையிலே வேசித்தனத்திற்கு ஈடான ஒன்றுதான். அது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய கோபத்திற்கு நம்மையும் ஆளாக்கிவிடும். இந்த உலகத்தின் மனிதர்கள் நம்மை வித்தியாசமாக பார்ப்பார்கள். அதனாலே அவர்கள் செய்வதை போன்று நாமும் செய்துவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் செய்வதையே நாம் செய்தோம் என்று சொன்னால் நாமும் இந்த இஸ்ரவேல் மக்களை போன்று வேசித்தனத்திலே ஈடுபடுகின்ற மக்களாகத்தான் இருக்கின்றோம். நாமும் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவோம். இது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே விபச்சாரமும் காணப்பட்டது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், உன்னில் ஒருவன் தன் அயலானுடைய மனைவியோடே அருவருப்பானதை செய்கிறான், வேறொருவன் முறைகேடாய் தன் மருமகளை தீட்டுப்படுத்துகிறான், வேறொருவன் தன் தகப்பனுக்கு பிறந்த தன் சகோதரியை பலவந்தம் பண்ணுகிறான். இந்த இஸ்ரவேல் மக்கள் உலகத்தின் மக்கள் செய்வதை போன்று செய்வது மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் மக்கள் வாழ்ந்ததை போன்று வாழவும் ஆரம்பித்தார்கள். அதனாலே விபச்சாரத்திற்குள்ளாக ஈடுபட ஆரம்பித்தார்கள். கர்த்தர் கொடுத்த கட்டளையான விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்கின்ற கட்டளையும் மறந்து விபச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். பெண்களை தங்களுடைய இன்பத்திற்குரிய பொருளாக நினைத்து விபச்சாரத்திலே அவர்கள் ஈடுபட ஆரம்பித்தார்கள். இதனாலே கர்த்தருடைய தண்டனைக்கும் அவர்கள் ஆளானார்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், ஆகையால் நான் அவர்கள் மேல் என் கோபத்தை ஊற்றி என் மூர்க்கத்தின் அக்னியால் அவர்களை நிர்மூலமாக்கி அவர்களுடைய வழியின் பலனை அவர்கள் தலையின் மேல் சுமர பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்றார். ஆண்டவர் அவர்கள் மேல் கோபத்தை வரப்பண்ணினார். தொடர்ந்து இப்படிப்பட்ட பாவங்களிலே ஈடுபட்ட காரணத்தினாலே அவர்கள் அடிமைத்தனத்திற்குள்ளாக துரத்தி விடப்படுகின்ற ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து சென்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுகின்றது. நாம் நாள்தோறும் செய்தித்தாள்களிலே நாம் பார்க்கின்றோம், நாம் செய்திகளை கேட்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாலியல் துன்பத்திற்குள்ளாக பாடுபட்டு கொண்டிருப்பதை நாம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கின்றோம். காரணம், இப்படிப்பட்ட தீச்செயல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சாதாரணமாக விட்டது. இந்த உலகத்தாரின் வழக்கத்திலே நாமும் பல நிலைகளிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தாரின் தீச்செயல்களை நம்மிடம் காணப்படாமல் விடுபட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற கட்டளை என்னவெனில், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று.
இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நம்முடைய பார்வை பரிசுத்தம் உள்ளதாய் இருக்க வேண்டும். இச்சையோடு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் விபச்சாரத்திற்கு சமமான பாவம் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத் தருகிறார். இந்த விபச்சாரத்திற்கு உரிய தண்டனை என்ன? மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். இந்த கண்களின் இச்சையினாலே வருகின்ற தீமை அல்லது தண்டனை நம்மை நரகத்துக்கு ஆளாக்கிவிடும். இந்த நரகத்தின் கொடுமையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், யோசேப்பை போல நாம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி விலகி ஓட வேண்டும். யோபை போல யோபுவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே யோபு கூறுகின்றார், என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பதெப்படி? நாம் நம்முடைய கண்களோட உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி யோபு கற்றுத் தருகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே இந்த உலகத்தாரின் போக்கின்படி நாம் செயல்படாமல் நாம் கிறிஸ்துவை பின்பற்றி கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி யோசேப்பை போன்றும் யோபை போன்று கண்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மையும் அழைக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே நாங்களும் கண்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட நபர்களாக நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்தை விட்டு ஓடி போகக்கூடிய பலனையும் கிருபையும் எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.